உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதி வாக்காளர்களுக்கு உளுந்தூர்பேட்டை நகராட்சியின் முக்கிய அறிவிப்பு. சமீபத்தில் வெளியிடப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாத நபர்கள் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று பதினெட்டு வயது நிறைவடையும் முதல் முறை வாக்காளர்கள் மற்றும் வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ள வாக்காளர்கள் தங்களது பெயரை சேர்க்கவோ அல்லது தங்களது பெயர், உறவு முறை, முகவரி ஆகியவற்றை மாற்றம் செய்ய ஏதுவாக படிவங்கள் பெற சிறப்பு முகாம்கள் வருகின்ற இருபத்தி ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, இருபத்தி எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மற்றும் மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை, நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை ஆகிய நாட்களில் சிறப்பு முகாம் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை அந்தந்த வாக்குச்சாவடி மையங்களில் நடைபெற உள்ளதால் பொதுமக்கள் இவ்வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இங்ஙனம் மாவட்ட ஆட்சித்தலைவர், கள்ளக்குறிச்சி. ஆணையாளர், உளுந்தூர்பேட்டை நகராட்சி.